கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பது போல ஒன்றை யோசிக்கிறதற்கு நாங்கள் எங்களாலே தகுதியானவர்கள் அல்ல, எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறதென்று வாசிக்கிறோம். இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுதே நாம் ஒன்றை புரிந்து கொள்ளலாம். நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய காரியங்களை நாம் யோசிப்பதற்கோ திட்டங்களை தீர்மானிப்பதற்கோ நம்மால் நாம் தகுதியானவர்கள் அல்ல. நம்மை தகுதிப்படுத்துகிறவர், நம்மை நடத்துகிறவர் தேவனே. ஆகவே இதை புரிந்து கொண்டவர்களாய் தேவ சமூகத்திலே தெரிந்தெடுக்கப்பட்ட நாம் எல்லாவற்றையும் தேவ சித்தத்தின்படியே நாம் செய்ய வேண்டும் என்பதை தேவன் நமக்கு நினைப்பூட்டுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே ஒன்றையும் நாம் செய்வதற்கு நாம் தகுதியானவர்கள் அல்ல. ஆனால் நம்மை ஒவ்வொரு நாளும் தேவன் தகுதிப்படுத்தி ஒவ்வொரு காரியங்களையும் செய்ய வைக்கிறார். ஏனென்றால் என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டார். ஆகவே நம்மை பிள்ளையாக மாற்றினவர் இம்மட்டும் அவருடைய கரத்திலே நம்மை வைத்து ஒவ்வொரு நாளும் நம்மை தகுதிப்படுத்துகிறார். இதை தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது, எனக்கு அளிக்கப்பட்ட தேவ கிருபைக்காக தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன் என்று சொல்லுகிறார். நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருந்த நம்மை இப்படிப்பட்ட தேவ கிருபையை கொண்டு நம்மை தகுதிப்படுத்துகிறார் என்றால், ரோமர் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே, நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவருடனே ஒப்புரவாக்கப்பட்டோமானால், ஒப்புரவாக்கப்பட்ட பின்பு நாம் அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே என்று வாசிக்கிறோம். நம்மை அவருடைய இரத்தத்தினாலே அவரோடு கூட ஒப்புரவாக்கி நம்மை ரட்சித்து நம்மை ராஜாக்களாய் ஆசாரியர்களாய் மாற்றியிருக்கிறார். ஆகவே அவருடைய சமூகத்திலே நாம் நிற்கத்தக்கதான பாத்திரவான்களாய் நம்மை தகுதிப்படுத்தி இருக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட தகுதிப்படுத்தின நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் அநேக காரியங்களை எதிர்பார்க்கிறார். ஏசாயா 5ஆம் அதிகாரத்திலே சொல்கிறார், அவர் நமக்கு நல்ல திராட்சை செடியாய் இருக்கிறார், நாம் கொடிகளாய் அவர் மீது படர வைத்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு நல்ல பாக்கியத்தை தருகிறார். ஆகவே என்னில் நிலைத்திருங்கள் என்று சொல்கிறார். செடி இல்லாமல் கொடி இருக்க முடியாது, கொடி இல்லாமல் செடி ஆனால் நின்றுவிடும். ஆகவே நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமல் நம்மை தண்டியாமல் அவரோடு கூட நாம் நிலைத்திருக்கும்படியான பாக்கியத்தை ஒவ்வொரு நாளும் தேவன் தகுதிப்படுத்தி நமக்கு தந்து கொண்டே இருக்கிறார். ஏனென்றால் அவரே திராட்சை செடியாய் இருக்கிறார். நீங்கள் கொடிகள், ஒருவன் என்னில் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான் என்று யோவான் 15 வாசிக்கிறோம். நம்மை தகுதிப்படுத்தியது எதற்காக என்றால் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துவதற்காகவே. தேவன் நம்மிடத்திலே அநேக காரியங்களை, கனிகளை நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். தேவன் ஒருவரை கூட தகுதியானவர்கள் என்று தெரிந்தெடுத்து அவருடைய காரியங்களை செய்ய வைப்பதில்லை. அவர் தகுதியில்லாத நம்மை தான் அவர் தெரிந்தெடுக்கிறார். மோசேயுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கும் பொழுது அவன் பார்வோனுடைய குமாரத்தின் மகன் என்று அழைக்கப்பட்டான். எகிப்தின் பொக்கிஷங்களுக்கெல்லாம் அதிபதியாயிருந்தான். சாஸ்திரங்களை கலைகளையெல்லாம் கற்று தேர்ந்தவனாக இருந்தான். வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனாயிருந்தான். அப்பொழுது தேவன் அவனை தெரிந்து கொள்ளவில்லை. வனாந்தரத்திலே ஆடு மேய்த்து கொண்டு இருக்கும் பொழுது, திக்கு வாயுடையவனாய் இருக்கும் பொழுதுதான் அவனை தெரிந்து கொண்டார். ஆகவே நம்முடைய காரியங்களை தேவன் செய்வதற்கு நம்மை தேவன் தகுதியுள்ளவன் என்று எண்ணி நம்மை பயன்படுத்தவில்லை. ஆகவே தெரிந்து கொண்ட அந்த மோசேயுடைய வாழ்க்கையிலே அவன் அனித்தியமானதை வெறுத்தான். தேவ ஜனத்தோடு கூட தன்னை ஈடுபடுத்தி கொண்டான். மேகத்தின் கீழாய் வாழ்கிற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட கனிகளை தான் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலும் எதிர்பார்க்கிறார். நம்மை தகுதிப்படுத்தினது தேவனே. ஆகவே தேவ சமூகத்திலே நாம் நம்மை விட்டு கொடுப்போம். நம்மை தகுதிப்படுத்துகிறவர் நம்மை கொண்டு சகல காரியங்களையும் செய்வார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். எல்லா ஜனங்களிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்காக தெரிந்து கொண்டார் என்ற வேத வார்த்தையின்படி ஒன்றுக்கும் தகுதியில்லாத எங்களை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் நீர் தகுதிப்படுத்தி உம்முடைய காரியங்களை செய்ய கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களுக்கு பலனாய் இருக்கிறீர். நீர் எங்களுக்கு பலனாய் இருப்பதோடு மாத்திரமல்ல, பலன் தந்து ஒவ்வொரு நாளும் தகுதிப்படுத்தி எங்களை நடத்துகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கரங்களிலே எங்களை தாழ்த்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.